வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொலியில் இந்த COLLEGE TRB தமிழ் தேர்விற்கு படிக்க வேண்டிய நூல்களை பற்றி இந்த காணொலி தொகுப்பாக வந்து கொடுத்துருக்கேன். கல்லூரி உதவி பேராசிரியர் ஆக வேண்டும் என்ற கனவில் இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெறலாம். இதில் வந்து நான் வந்து அலகு ஒன்றுலேருந்து அலகு பத்து வரைக்கும் மொத்தமாக அலகு வாரியாக வந்து புத்தகத்தை வந்து நான் வந்து போட்டிருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அலகு ஒன்று பழந்தமிழ் இலக்கியங்கள், எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள். ஒன்று சங்க இலக்கியம் பாட்டும் தொகையும், எஸ் வையாபுரி பிள்ளை. ரெண்டு எட்டு தொகையும் தமிழர் பண்பாடும், சாமி சிதம்பரனார். மூணு பத்து பாட்டும் பண்டை தமிழரும், சாமி சிதம்பரனார். நான்கு சங்க இலக்கியம், நா பாண்டுரங்கன். ஐந்து சங்க இலக்கியம் பத்து பாட்டு, சாவே சுப்பிரமணியம். ஆறு தமிழ் செவ்விலக்கியங்கள், ஜார்ஜ் எல் ஹார்ட். ஏழு தமிழ்காதல், வ சுபமாணிக்கம். எட்டு பத்துப்பாட்டு ஆராய்ச்சி, மா ராசமாணிக்கனார். ஒன்பது சங்க இலக்கிய ஒப்பீடு, இது தமிழண்ணல். பத்து சங்க இலக்கியங்கள் செவ்வியல் இலக்கியங்களே, சா அகத்தியலிங்கம். பதினொன்று சங்க இலக்கியத்தில் இயற்கை, மு வரதராசன். பன்னிரெண்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், சாவே சுப்பிரமணியம். அலகு ரெண்டு காப்பியங்கள், பெருங்காப்பியங்கள், சிறுகாப்பியங்கள், பிற்கால காப்பியங்கள், அதாவது பெரிய புராணம், கம்பராமாயணம், நளவெண்பா, திருவிளையாடல் புராணம், ராவண காவியம் வரை அந்த சிலபஸை ஒரு தடவை பார்த்துக்குங்க. ஒன்று இரட்டை காப்பியங்கள், வ சுபமாணிக்கம். ரெண்டு காப்பிய பார்வை, வ சுபமாணிக்கம். மூணு கம்பராமாயண ரசனை, வாவேசு ஐயர். நான்கு காவிய காலம், எஸ் வையாபுரி பிள்ளை. ஐந்து ஐம்பெரும் காப்பியங்கள், ப கபிலரசன். ஆறு சிலப்பதிகார விருந்து, சஞ்சீவி. ஏழு குடிமக்கள் காப்பியம், தெ.பொ.மீ. எட்டு பெரிய புராணம் ஒரு ஆய்வு, ஆசா ஞானசம்பந்தன். ஒன்பது பெரிய புராணம் ஆராய்ச்சி, மா ராசமாணிக்கனார். பத்து நாயகம் ஒரு காவியம், மு மேத்தா. பதினொன்று ராவண காவியம், புலவர் குழந்தை. பன்னிரெண்டு நளவெண்பா, இது வந்து புலியூர்கேசிகன் வந்து உரை இது. பதிமூணு இயேசு காவியம், கண்ணதாசன். பதினான்கு தமிழ் காப்பியங்கள், கி வா ஜெகநாதன்.
பதினைந்து தமிழில் தல புராணங்கள் இரா மாதவன். பதினாறு தமிழில் காப்பிய கொள்கை சீனிச்சாமி. பதினேழு காப்பிய இயல் நா பாண்டுரங்கன். அழகு மூணு பக்தி இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள், தனிப்பாடல்கள் மற்றும் உரையாசிரியர்கள். ஒன்று சைவ சமய வளர்ச்சி மா ராசமாணிக்கனார். ரெண்டு சைவமும் தமிழும் நா சுப்புரெட்டியார். மூணு வைணவமும் தமிழும் நா சுப்புரெட்டியார். நான்கு சமயங்கள் வளர்த்த தமிழ் மயிலை சீனி வேங்கடசாமி. ஐந்து பக்தி இலக்கியம் ப அருணாசலம். ஆறு பன்னிரு திருமுறைகள் வெள்ளை வாரணனார். ஏழு சிற்றிலக்கியம் ஓர் அறிமுகம் ராமகிருஷ்ணன். எட்டு சிற்றிலக்கிய செல்வங்கள் நாவி ஜெயராமன். ஒன்பது சிற்றிலக்கிய வகைகள் மு சண்முகம் பிள்ளை. பத்து இந்திய தத்துவ களஞ்சியம் சோனா கந்தசாமி. பதினொன்று தனிப்பாடல் திரட்டு காசு பிள்ளை. பன்னிரெண்டு வைணவம் சீனிவாசன் கிழக்கு பதிப்பகம். அடுத்ததா அழகு நாலு இக்கால இலக்கியங்கள். இதில் கவிதை, புதுக்கவிதை, திரைப்பட பாடலாசிரியர்கள்லாம் இப்போ சமீபத்தில் வந்த இலக்கிய வரலாறு. இதை பற்றி வந்து நீங்கள் இலக்கிய வரலாறு பார்த்தா போதுங்க. ஒன்று புதிய தமிழ் இலக்கிய வரலாறு சிற்பி பாலசுப்ரமணியம் நீலபத்மநாபன். ரெண்டு தமிழ் இலக்கிய வரலாறு பஞ்சாங்கம். தமிழ் இலக்கிய வரலாறு முனைவர் வாசுதேவன். தமிழ் இலக்கிய வரலாறு ராசா வரதராசா அருணாசலம். ஐந்து புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன். சிறுகதை தமிழில் சிறுகதை தோற்றமும் வளர்ச்சியும் கார்த்திகேசு சிவத்தம்பி. தமிழ் சிறுகதை வரலாறும் வளர்ச்சியும் பேக்கோ சுந்தரராஜன், சிட்டி மற்றும் சோ சிவபாதசுந்தரம். புதினங்கள் ஒன்று தமிழ் நாவல் இலக்கியம் மு ராமலிங்கம். ரெண்டு தமிழ் நாவல் தோற்றமும் வளர்ச்சியும் பேக்கோ சுந்தரராஜன், சிட்டி மற்றும் சிவபாத சுந்தரம். தமிழ் நாவல் இலக்கியம் கைலாசபதி. நான்கு புதிய உரைநடை ம ராமலிங்கம். அழகு ஐந்து நாடகங்கள். ஒன்று தமிழ் நாடகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் ஆறு அழகப்பன். ரெண்டு தமிழ் நாடகக்கலை தி க சண்முகம். மூணு தமிழ் நாடகம் ஒரு ஆய்வு பெருமாள். அடுத்ததா அயலக தமிழ் இலக்கியங்கள், தன் வரலாறுகள், பயண இலக்கியங்கள், வாழ்க்கை வரலாறுகள், கடித இலக்கியங்கள், தமிழிலிருந்து பிற மொழிகளுக்கு மொழிபெயர்ப்பு. இதெல்லாம் நீங்கள் தமிழ் இலக்கிய வரலாறு சிற்பி பாலசுப்ரமணியம் சேதுபதி, புதிய தமிழ் இலக்கிய வரலாறு சிற்பி பாலசுப்ரமணியம் நீலபத்மநாபன். மூணு பொதுமை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு மன்னர் சரபோஜி, புதிய வெளிச்சத்தில் தமிழ் இலக்கிய வரலாறு க பஞ்சாங்கம், தமிழ் இலக்கிய வரலாறு ஜனதா பதிப்பகம், தமிழ் இலக்கிய வரலாறு ராசா வரதராசா, தமிழ் இலக்கிய வரலாறு வாசுதேவன்.
அடுத்ததாக இலக்கணங்கள். அகத்திணை கொள்கை நா சுப்புரெட்டியார். ரெண்டு திணை கோட்பாடு துரை சீனிச்சாமி. ரெண்டு இலக்கண வரலாறு சோம இளவரசு. மூணு திணைக்கோட்பாடு துரை சீனிசாமி. நான்கு தொல்காப்பிய ஆய்வு சேவை சண்முகம். எழுத்து சொல் பொருள் இலக்கண கோட்பாடு சேவை சண்முகம். தொல்காப்பிய சிந்தனைகள் பதிப்பாசிரியர் வெள்ளைவாரணர். இலக்கண உதவிகள் புதிய பார்வை ஒன்று ரெண்டு மூணு பொற்கோ. தொல்காப்பிய இலக்கண மரபு கா பாலசுப்ரமணியன். தொல்காப்பிய இலக்கிய எழுத்தியல் சிந்தனைகள் சுபாஷ் சந்திரபோஸ். தொல்காப்பிய சொல்லியல் சிந்தனைகள் சுபாஷ் சந்திரபோஸ். தொல்காப்பியம் எழுத்து சொல் பொருள் தமிழண்ணல் சுபாஷ் சந்திரபோஸ் திருஞான சம்பந்தம். நன்னூல் எழுத்து சொல் சோம இளவரசு மற்றும் சுபாஷ் சந்திரபோஸ். பதிமூணு அகப்பொருள் விளக்கம் சுபாஷ் சந்திரபோஸ். பதினான்கு தண்டி அலங்காரம் புலியூர் கேசிகன். பதினாறு யாப்பருங்கலக்காரிகை திருஞான சம்பந்தம். பதினேழு தொல்காப்பியம், அதாவது தமிழ் இலக்கிய வரலாறுன்னு இருக்கும் வெள்ளை வாரணனார். பதினெட்டு தமிழ் தொல்காப்பியம் காட்டும் வாழ்க்கை நா சுப்புரெட்டியார். புறப்பொருள் வெண்பா மாலை திருஞான சம்பந்தம். அழகு ஏழு இலக்கண உரையாசிரியர்கள் மொழி வரலாறு நோக்கு நூல்கள். ஒன்று மொழியியல் வ ஐ சுப்பிரமணியன் கட்டுரை. மொழி வரலாறு மு வரதராசன். மூணு மொழிநூல் மு வரதராசன். நான்கு மொழியியல் ரா சீனிவாசன். ஐந்து மொழியியல் ஜெயா கருணாகரன். ஆறு இலக்கியம் இலக்கணமும் மொழியியல் ஆய்வு கட்டுரையும், இது நியூ செஞ்சுரி புக் பப்ளிகேஷன்ஸ் வெளியீட்டு ஆய்வு கட்டுரை. ஏழு திராவிட மொழிகள் ஒன்று ரெண்டு அகத்தியலிங்கம். எட்டு இக்கால மொழியில் முத்து சண்முகம். ஒன்பது இக்கால மொழியில் கு பரமசிவம். பத்து மொழியும் எழுத்தும் சேவை சண்முகம். பதினொன்று மொழியும் இலக்கியமும் எம் ஏ நுஃமான். பன்னிரெண்டு உரையாசிரியர்கள் மூவை அரவிந்தன். பதிமூணு இலக்கண வரலாறு இளங்குமரன். பதினைந்து தமிழ்மொழி வரலாறு தெ. பொ. மீ. பதினைந்து தமிழ்மொழி வரலாறு சு சக்திவேல். பதினாறு ந தமிழ் நிகண்டுகள் வரலாற்று பார்வை பே மாதையன். பதினேழு யாப்பிடியில் யாப்பியலின் தோற்றம் வளர்ச்சி சோனா கந்தசாமி. பதினெட்டு திராவிட மொழிகளினுடைய ஒப்பிலக்கணம் கால்டுவல். அழகு எட்டு இலக்கிய திறனாய்வு. திறனாய்வு கலை தீசு நடராஜன். ரெண்டு இலக்கிய திறனாய்வு கொள்கைகள் இசங்கல் அரங்க சுப்பையா. மூணு இலக்கிய திறனாய்வும் கோட்பாடுகளும் பஞ்சாங்கம். நான்கு இருபதாம் நூற்றாண்டின் இலக்கிய கோட்பாடுகள் மணவாளன். ஐந்து இலக்கிய திறனாய்வுகள் தாயை ஞானமூர்த்தி. ஆறு இலக்கிய கலை ஆசா ஞான சம்பந்தம். ஏழு இலக்கிய திறன் மு வரதராசன். எட்டு இலக்கிய ஆராய்ச்சி மு வரதராசன். ஒன்பது இலக்கிய மரபு மு வரதராசன். பத்து இலக்கிய திறனாய்வு பாலசுந்தரம். பதினொன்று தமிழர் மானிடவியல் பக்தவச்சல பாரதி. பன்னிரெண்டு பண்பாட்டு மானிடவியல் பக்தவச்சல பாரதி. பதிமூணு மானிடவியல் கோட்பாடுகள் பக்தவச்சல பாரதி. பதினாலு இலக்கியமும் திறனாய்வும் க கைலாசபதி. பதினைந்து தமிழில் இலக்கிய மானிடவியல் தனஞ்சயன். பதினாறு இலக்கிய இனவரைவியல் ஸ்டீபன். பதினேழு ஒப்பியல் இலக்கியம் மூணு பேருங்க, கைலாசபதி, தமிழண்ணல், சச்சிதானந்தம். பதினெட்டு இனவரையிலும் தமிழ் நாவலும் சிவசுப்பிரமணியன். பத்தொம்போது திறனாய்வு தமிழ் இலக்கிய கொள்கை நா பிச்சமுத்து. இலக்கிய இயக்கங்களும் இவர் எழுதியிருக்காரு. அலகு ஒன்பது தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் கே கே பிள்ளை. பன்னிரெண்டு சங்ககால வாழ்வியல் ந சுப்பிரமணியன். மூணு சோழர்கால வரலாறு நீலகண்ட சாஸ்திரி. பல்லவர் கால வரலாறு மா ராசிமாணிக்கனார். தமிழர் நாகரிகம் பண்பாடு தட்சணாமூர்த்தி. தமிழர் வரலாறு பண்பாடு வேதி செல்வம். அலகு பத்து தமிழக பண்பாடு பிற துறைகள். ஒன்று தமிழர் வளர்த்த அழகு கலைகள் மயிலை சீனி வெங்கடசாமி. ரெண்டு தமிழர் பண்பாடு வரலாறு செய் வைத்தியலிங்கம். மூணு தமிழக சமுதாய பண்பாட்டு கலை வரலாறு கு சேதுராமன். நான்கு தமிழ் இதழியல் வரலாறு எம் ஆர் ரகுநாதன். ஐந்து தமிழ் இதழியல் சுவடுகள் மாசு சம்பந்தன். ஆறு இதழியல் கலை குருசாமி. ஏழு நாட்டுப்புறவியல் சு சக்திவேல். எட்டு நாட்டார் வழக்காரியல் லூர்து. ஒன்பது நாட்டுப்புறவியல் கட்டுரைகள் சாவே சுப்பிரமணியன். பத்து தொல்லியல் நாணயவியல் தி மனோன்மணி ரங்கநாயகி. பதினொன்று கல்வெட்டியல் நாகசாமி. பன்னிரெண்டு சுவடியல் இப்ராஹிம். பதிமூணு தகவல் தொடர்பியல் வே கிருஷ்ணசாமி. பதினாலு கணினி இணையத்தமிழ் ரெஜித்குமார். இன்னும் சில இலக்கிய வரலாறு நூல்கள்: தமிழ் இலக்கிய வரலாறு மூவா தமிழண்ணல், மதுசா விமலானந்தம், சேதுராமன், அடைக்கலலாமி, சி பாலசுப்ரமணியம், பூவன். இன்னும் சில நூல்கள் இருந்தால் இந்த கமெண்ட் அப்படிங்கிற பகுதியில் வந்து போடுங்க. அதே மாதிரி வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் ஆன்லைன் கிளாஸ் காலேஜ் டிஆர்பிக்கு, பிஜி டிஆர்பிக்கு, யூஜி டிஆர்பிக்கு நடக்குது. இந்த சிலபஸ் பேஸ்டு டெஸ்ட் பேட்சும், அதாவது அப்ஜெக்டிவ் டைப்புக்கும் டெஸ்கிரிப்டிவ் டைப்புக்கும் மே மாதத்துலேருந்து தொடங்கலான் இருக்கோம். அட்மிஷன் வேணும் அப்படின்னா nine zero two five four two zero nine zero five இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுடைய டெஸ்ட் பேட்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டிவாக இருக்கும். எங்ககிட்ட டெஸ்ட் பேட்சுக்கும், அதாவது அப்ஜெக்டிவ் டிஸ்கிரிப்டிவ் சேர்றவங்களுக்கு கூகுள் மீட்டில் ஆன்லைன் வந்து கிளாஸ் வந்து ஃப்ரீயாக நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். அதாவது ஜிகே மற்றும் இந்த பாடங்கள் எல்லாமே இந்த ரெண்டு மூணு மாதத்துக்கு ஃப்ரீயாக வந்து கிளாஸஸ் உண்டு. நன்றி, வணக்கம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.